Akam building and solar சொல்யூஷன்ஸின் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள்.
இலவசமா கொடுக்குறாங்களாமில்ல?
என்னத்தை கொடுக்கறாக?
100 litre Venus solar water heater.
எதுக்கு கொடுக்கறாக?
நம்ம பிரதம மந்திரியோட மின்கூர திட்டத்துல 3 கிலோவாட்டும் அதுக்கு மேலையும் சோலார் பேனல் யாரெல்லாம் மாட்டுறாங்களோ அவங்களுக்கு.
வேற என்னென்ன கொடுக்கறாக?
300 யூனிட் இலவச மின்சாரம் கொடுக்கறாங்க.
அப்புறம்
78,000 ரூபா மானியம் கொடுக்கறாங்க. பேங்க் லோனு வசதி பண்ணி கொடுக்கறாங்க.
பாரா, அப்படியா?
அது கூடாத 100 லிட்டரு வீனஸ் சோலார் வாட்டர் ஹீட்டரும் கொடுக்கறாங்க.
அம்மாடியோ, யாரு கொடுக்கறாக?
நம்ம நாகர்கோவில்ல இருக்குல்ல Akam building and solar solution, அங்கதான்.
ஆமா, இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு.
ஜனவரி 31
இப்படி சொல்லிட்டு இருந்தா எப்படி? நம்பர் கொடுப்பு.
இருக்க 99 44 22 44 26.
ஆம், அகம் பில்டிங் அண்ட் சோலார் சொல்யூஷன்ஸின் குடியரசு தின அதிரடி சலுகை. பிரதம மந்திரி மின்கூரை திட்டத்தின் கீழ் 3 கிலோவாட் மற்றும் அதற்கு மேல் சோலார் பேனல் அமைப்பவர்களுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரம், ரூபாய் 78,000 மானியம், வங்கிக் கடன் வசதியுடன் 100 litre Venus solar water heater முற்றிலும் இலவசம். இந்த ஆஃபர் வரும் ஜனவரி 31 வரை மட்டுமே. கண்டிஷன் சப்ளைட். பதிவுக்கு முந்துங்கள். Akam building and solar solutions, மாவட்ட தொழில் மையம் எதிரில், கோணம், நாகர்கோவில். தொடர்புக்கு 9944224426. Akam building and solar சொல்யூஷன்ஸின் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.